போடுறோம். இப்படி என்ன செய்யணும்? மூணு படைக்கு நீங்கள் விடணும். போதும் போதும்.
காணும் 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 காணும். உமியை கொண்டு வாங்க. ம், வைக்கல் எடுத்துக்கலாம். ம், காணும்.
இங்கே மேலே உண்மையை போட்டு
உமியை போடணும். குறைஞ்சது இப்படி மூன்று மூன்று படம் ஆறு படம் வருது ரெண்டையும் சேர்த்தா.
மூன்று படை, ஒவ்வொன்றுலேயும் மூன்று படை போட்டிங்கன்னா நமக்கு பொருத்தமாக இருக்கும். சரியா? குறைஞ்சது. ரைட். இதை இப்போ என்ன செய்யணும்? நம்ம எரிக்கணும். அடுத்த இதில் ஒரு எரிக்கிறதுல மிக பிரதானமான ஒரு விஷயம் இருக்குது. எந்த பக்கத்துலேருந்து எரிக்கிறது?
அங்கே
ரைட். உதாரணத்துக்கு எந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துக்கு காற்று வீசுது, எங்கே எரிக்கணும்?
இங்கே
எந்த பக்கத்துக்கு எரிக்கணும்? அதுக்கு எதிர் திசையில கட்டாயம் எரிச்சாகணும். காரணம் என்ன?
அங்கேருந்து.